சி, இந்த துன்பம் நிலையானது அல்ல. ஏன்? ரெண்டும் போகும் போங்க, என்னங்க இன்பம்? ஏன் இன்பம் வந்துருச்சுன்னு நான் தலகால் புரியாம குதிக்க முடியாது. ஏன்? கொஞ்ச நேரத்துல போயிடுமே அது. சரி, ஒரு துன்பம் வந்துருச்சு, அப்படியே அது போயிட விடுங்க. எப்படி இரவுன்னு வந்தா பகல் வராமலா போயிடும், பகல் வந்துச்சுன்னா இரவு வராமலா போயிடும். முப்பதும் சென்றால் விடியும், முப்பதும் சென்றால் இருளும். அது மாதிரி தான் ஐயா. எனக்கு பகல் வந்துச்சுன்னா இரவு வரும், இரவு வந்துன்னா பகல் வரும். நீ இப்ப பகல்ல இருப்பதுனால இரவு வராதுன்னு நினைச்சிட்டு இருக்கிற, இன்பத்தில் இருப்பதுனால துன்பம் வராதுன்னு நினைச்சிட்டு இருக்கிற, துன்பத்தில் இருக்கிறதுனால இன்பம் வராதுன்னு நினைச்சிட்டு இருக்கிற. ரெண்டும் வரும். ஏன்? ரெண்டும் வர இடத்துல நாம் உட்கார்ந்துருக்கிறோம். டூ வேல உட்கார்ந்துருக்கிறோம், ஒன் வேல உட்கார்ந்துருக்கல. நம்ம உட்கார்ந்துருக்கிற இடம் ரெண்டுக்கும் இடமா இருக்கிற இடத்துல உட்கார்ந்துருக்கிறோம். இன்பத்துக்கும் இந்த மண்ணு தான் இடம், துன்பத்துக்கும் இந்த மண் உலகம் தான் இடம். எனவே ரெண்டும் துய்க்கக்கூடிய இடத்துல இருந்துகிட்டு எனக்கு ஒண்ணுதான் வேணும்னு சொல்வது எந்த நியாயம்? கேட்ப.